HDFC life. வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். 9363993636. வணக்கம். கோவை மாநகராட்சி 15வது வார்டுக்குட்பட்ட சுப்பிரமணியம்பாளையம் பாலாஜி கார்டன் விரிவு மற்றும் ராகவேந்திரா அவென்யூ பகுதியில் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. மேலும் அருகில் அரசு நடுநிலைப் பள்ளி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு நிலையமும் உள்ளது. இங்கு ஆண்கள் பெண்களுக்கான தனித்தனியான கழிப்பிடம் உள்ளது. ஏற்கனவே இருந்த ஆண்கள் பொது கழிப்பிடம் பழுதடைந்ததால் அதனை இடித்துவிட்டு புதிய கழிப்பிடம் கட்ட மாநகராட்சி சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கு அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த கழிப்பிடம் கட்டும் இடத்தின் அருகிலேயே வீடுகள் இருப்பதால் வேறு இடத்தில் கட்ட வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்து கையில் பதாகைகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் கூறும்பொழுது, இந்த இடத்தில் கழிப்பிடம் வேண்டாம், வேறு இடத்தில் கட்டுமாறு நாங்கள் ஏற்கனவே முதல்வர் தனிப்பிரிவு உள்ளிட்ட அனைத்திற்கும் மனு கொடுத்துள்ளோம். இது குறித்து உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று காத்திருக்கிறோம் என்று தெரிவித்தனர்.
என் பேர் சௌமியா. 15வது வார்டு சுப்பிரமணியபாளையத்தில் இருக்கோம். இங்கே வந்து பப்ளிக் டாய்லெட் வேற இடத்துல மாற்றி கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். சிஎம் செல்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். அதிலிருந்து மாற்றி கட்டி கொடுக்குறோம் அப்படின்ற ரிசல்ட் எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் மறுபடியும் 2 மாதம் கழிச்சு வந்து இங்கேயே தான் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இது இங்கே போலீஸ் ஏஇ எல்லாருமே வந்து பேசிட்டு போயிருக்காங்க. கமிஷனர் சார் கிட்ட சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நன்றி.